Hey guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக நம்ம சேனலில் அப்டேட் இல்லை. உங்கள் எல்லாருக்குமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும், கொஞ்ச நாள் அப்டேட் இல்லை அப்படின்னும் பொழுது அந்த அப்டேட் வந்து இன்னும் ஒரு அப்கிரேடட் வேர்ஷனாக வரும் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து போன பௌர்ணமிலேருந்து இந்த அமாவாசை வரையும் வந்து நான் வந்து மெடிடேஷனில் வந்து கண்டினியூஸாக இருந்ததால் என்னோட எனர்ஜியை டேரோட் சைடும் சரி, யூடியூப் சைடும் சரி சிதற விட வேண்டாம்னு சொல்லிட்டு வெரி ஃபியூ ஸ்லாட்ஸ் அவைலபிலிட்டி கொடுத்து கம்ப்ளீட்டாக டிவோஷனல் சைடு இறங்கிட்டேன். அப்படி இறங்கும் பொழுது தான் நான் கண்டுபிடிச்ச ஒரு கோவில் இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். 30 வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, பல பிளானட்டோட அலைன்மெண்ட், அது இல்லாமல் சந்திர கிரகணம், இது எல்லாமே சேர்ந்து நடக்குது. ரொம்ப ஆஸ்பீஷியஸ் டேவாக இருக்குது. இந்த நேரத்தில் மேமோட டேரோட் கேட்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. 8 மணிக்கு மேலே டைரெக்டாக காளி கோவிலில் நடக்கக்கூடிய யாகத்துக்கு நான் உங்களை நம்ம சேனல் வழியாக கூட்டு போகிறேன். Don't miss it.